ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் guru vakra palangal தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களுக்கு, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரையாதிபதியான குரு வக்ரகதி அடையிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. பூமி தொடர்பான லாபத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஐந்தாம் இடத்துல வக்ரகதி அடையிறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சாதகமாக இருக்கு. அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான யோசனைகளுடன் வியாபாரம் துவங்கினீங்கன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார் நவம்பர் பதினாலு முதல். அவர் மார்ச் இருபத்தொம்போது மூன்றாம் இடத்துக்கு போனால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்க துவங்கிடுவார் நவம்பர் பதினாலுலேருந்தே. இதனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது அடுத்த ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நவம்பர்லேருந்து டுவெண்ட்டி எயிட் ஜனவரி வரைக்கும் எப்படிப்பட்ட யோகம் ஏற்படுகின்றதோ அப்படிப்பட்ட யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக நவம்பர் பதினாலு முதல் ஆரம்பமாகிறது. பணபலம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய விவசாயம் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையும். நீங்கள் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வச்சுருந்தீங்கன்னா பெட் அனிமல்ஸ் வளர்ச்சியை சந்திக்கும். அந்த பெட் அனிமல்ஸ்னால உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இது நாள் வரை சந்தித்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் விலகக்கூடிய நாட்களாக இந்த குரு வக்ர பயிற்சி ஏற்படும். நான்காம் இடத்தை நோக்கி guru vakra peyarchi நகர்றாரு. இதனால என்ன பலன் கிடைக்கும்னா, ஸ்திர சொத்துக்கள், ஆடு மாடு இந்த மாதிரி வளர்ப்பு பிராணிகளை வைத்திருப்பவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த ரெண்டு வருஷமா இல்லை ரெண்டு வருஷமா இல்லை கடந்த ஏழு வருஷமா உங்களுக்கு மரியாதை கிடைக்காம இருக்கு, உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருக்கு. அந்த அங்கீகாரம் இந்த அக்டோபர் மாசத்திலிருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வியாபாரத்தில் இருக்கிறவராக இருந்தாலும் சரி, புதிய யோசனைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்க சுய தொழில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி ஏற்படும். வியாபார வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சுய தொழில் செய்பவர்களுக்காகட்டும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்காகட்டும் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. இதுல குருவின் பார்வை உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு கிடைச்சுன்னு இருக்கு. ஆனா இப்ப பின்னோக்கி நகர்றதுனால எட்டாம் இடத்துக்கு கிடைச்சா என்ன பலனோ அதை கொடுக்க போறாரு. அதனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கும், எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகுவதற்கும், ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி நாலுக்குள்ளார குரு வக்கர காலத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யங்கரா தேவி வழிபாடு. பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு அனைத்து யோகங்களும் ஏற்படும். அப்படி இல்லை பிரத்யங்கரா தேவி போக முடியல அப்படின்னு சொன்னா சிம்பிளா சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமான் பார்வதி தேவி இணைந்திருக்கக்கூடிய, சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரி இணைந்திருக்கக்கூடிய கோலம் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி போய் தரிசனம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்கிறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.